பாஜக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் சொல்லுவாங்க, ஆனால் வந்து அது நம்புற மாதிரியே இருக்காது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ரோட்டில் பிச்சைக்காரங்க மாதிரி நிற்க வச்சுட்டு கருப்பு பணத்தை ஒழிக்கிறோன்னு சொன்னாங்க, அதையும் செய்யல. வேலைவாய்ப்பை கொடுப்போன்னு சொன்னாங்க, கொடுக்கல. ஒரு படிக்காத மக்களுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஆடுறவங்க கிடையாது தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா பத்து வருஷம் பாஜக ஆட்சியில் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு தெரியும். எல்லா வரியும் நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் ஒரு புயல் வெள்ளம் வந்ததுன்னு சொன்னால் கூட நமக்கு தேவையான நிதியை கொடுக்கறதுக்கு அவங்க மறுக்கிறாங்க. நாம ஒன்றும் சும்மா கேட்கல, அள்ளி கொடுக்குறோம். நம்ம அதை கிள்ளி கொடுக்கறது கூட நமக்கு அவங்க செய்யறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பாரபட்சமான சூழ்நிலையை தான் நாம சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த பாரபட்சமான நிலை மாறணும் அப்படின்னா முதலமைச்சருடைய கருத்துக்களை நாம உள்வாங்கி கொண்டு அவர்களுக்கு நல்ல பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம இருக்கணும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர் என்ன பேசுறாருன்னு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கே கேட்டோம்னா அவருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பொய்யான தகவல்களை பரப்பி எல்லாரையும் முட்டாளடிச்சிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் அவங்கெல்லாம் வந்து ஒரு தேர்தலை தோத்தி தோத்து போயிட்டதுக்கு அப்புறம் ஒன்று கவர்னர் ஆவாங்க, இல்ல மாநில அமைச்சர் தேர்தலில் சந்திக்காம ஒரு பொறுப்பு வாங்கணுங்கிறதுக்காகவே இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழகத்துல பாஜக மலரும் மலரும்னு சில பேர் சொல்லிட்டு தெரியறவங்க வாயை அடைக்கிற மாதிரி என்னைக்கும் மலராது. இங்க சூரியன் தான் உதிக்கும், எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு நம்முடைய தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கும் நாற்பது நாம் வெற்றியை காணிக்கை ஆக்க வேண்டும் என்ற உறுதியோடு நாம் பணிகளை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், அதே போல நம்முடைய உரிமைகளை நமக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களுக்கும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு உரிமை முழக்கத்தை தான் நமக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை தான் நாம் எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். பாஜக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் சொல்லுவாங்க, ஆனால் வந்து அது நம்புற மாதிரியே இருக்காது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ரோட்டில் பிச்சைக்காரங்க மாதிரி நிற்க வச்சுட்டு கருப்பு பணத்தை ஒழிக்கிறோன்னு சொன்னாங்க, அதையும் செய்யல. நம்முடைய மாவட்ட செயலர் சொன்ன மாதிரி வேலைவாய்ப்பை கொடுப்போன்னு சொன்னாங்க, கொடுக்கல. அதே போல் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவர்களுக்கான மொழி, நிதி போன்ற உரிமைகளை, அவர்களுடைய ஆட்சி முறையை நாம் என்ன செய்யணுங்கிறது இல்லாமல் அவர்கள் சொல்லுபடி தான் நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழர் கலைஞரோ பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் போன்றவர்கள் நமக்கு சமூக நீதி பாடத்தை நிறையவே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை தான் முதலமைச்சர் அவர்களும் நமக்கு இன்றைய காலகட்டத்திலையும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே வந்து ஒரு படிக்காத மக்களுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஆடுறவங்க கிடையாது தமிழ்நாட்டு மக்கள். இது பெரியார் பிறந்த மண், திராவிடம் வளர்த்த மண். இப்போ நம்ம தைரியமாக தலை நிமிர்த்தி சொல்கிறோம், பெண்களுக்கு எவ்வளவு உரிமைகளை இந்த அரசு கொடுத்துருக்குன்னு நமக்கு தெரியும்.
இந்த உரிமையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்கல. இந்த உரிமையை நம்ம தொடர்ந்து நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நம்ம மகத்தான வெற்றியை பெறணும். அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டி, ஒரு பாடம்னே சொல்லலாம். ஏன்னா பத்து வருஷம் பாஜக ஆட்சியில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு தெரியும். குறிப்பாக சொல்லப்போனால் ஜிஎஸ்டி எல்லா வரியும் நம்மக்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் ஒரு புயல் வெள்ளம் வந்ததுன்னு சொன்னால் கூட நமக்கு தேவையான நிதியை கொடுக்கறதுக்கு அவங்க மறுக்கிறாங்க. நாம் ஒன்றும் சும்மா கேட்கல, நம்மக்கிட்ட நிறைய பணத்தை வாங்கிட்டு அதில் கொஞ்சம் அள்ளி கொடுக்குறோம், நம்ம அதை கிள்ளி கொடுக்கறது கூட நமக்கு அவங்க செய்யறதில்லை. இது போன்ற நம்முடைய நிதி உரிமைகள், அதே போல தமிழ் மொழிக்கு இருக்கிற அந்தஸ்து, செம்மொழி அந்தஸ்து இருக்கு. ஆனால் யாருமே அதிகம் பேசாத சமஸ்கிருதத்துக்கு நிறைய பணம் ஒதுக்கி அந்த மொழியை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தமிழ் ஒரு பேஸ் நாம அதிகமாக மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழிக்கு குறைவான நிதியை ஒதுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாரபட்சமான சூழ்நிலையை தான் நாம சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த பாரபட்சமான நிலை மாறணும் அப்படின்னா முதலமைச்சருடைய கருத்துக்களை நாம உள்வாங்கி கொண்டு அவர்களுக்கு நல்ல பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம இருக்கணும். அதே போல இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவர் என்ன பேசுறாருன்னு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கே கேட்டோம்னா அவருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பொய்யான தகவல்களை பரப்பி எல்லாரையும் முட்டாளடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க எல்லாருமே படிச்சவங்க. ஓ அதனால அந்த அவருடைய பொய்யான தகவல்களை இங்க யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம முக்கியமான மூன்று அமைச்சர்கள் மத்திய அரசுல பணியாற்றிட்டு இருக்காங்க. நம்முடைய L Murugan சகோதரர் அவர்கள், நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். இவங்க மூணு பேரும் தேர்தலில் நின்று போட்டியிட்டு ஜெயிச்சு மந்திரியானாங்களான்னு கேட்டோம்னா கிடையாது. அவங்க எல்லாம் மக்களை சந்திக்காம மோடியோட ஆசீர்வாதத்தின் மூலம் அமைச்சரானவங்க. இன்னும் சொல்ல போனாக்க ஒரே ஒரு விஷயம் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ L Murugan அவர்கள் இங்கே சட்டமன்ற தேர்தலில் தாராபுரத்தில் நின்று எலெக்ஷனில் வெற்றி அடையல, அவருக்கு இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்ருக்காங்க. கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தோம்னா நாங்கள் ஊட்டிக்கு நிறைய நிகழ்ச்சிகளுக்கு, அதாவது எங்கள் துறை சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி மற்ற நிகழ்ச்சிகளுக்கு போகிறோம். ஒரு அப்போல்லாம் போகும்போது பார்த்தோம்னா அந்த மலையில் போகிற பக்கமெல்லாம் L Murugan L Murugan சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் நிறைய எழுதி வச்சுட்டு இருந்தாங்க. சரி, ரெண்டு வருஷம் பாடுபட்டிருக்காரு, சரி ஊட்டியில் எலெக்ஷனில் நிற்க போகிறாரு அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவர் நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, மகாராஷ்டிராவில் போய் மேலவை உறுப்பினருக்கு விருப்ப மனு கொடுக்கிறார். இதுல இருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம், நாற்பதுக்கு நாமது நாற்பது நாம தான் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறத. ஒரு மாநில தலைவராக இருந்து ஒரு இணை அமைச்சராக இருந்தும் நம்முடைய பொதுச் செயலர் அண்ணன் ராசா அவர்கள் அங்கே சிறப்பான பணியை நீலகிரி தொகுதியில செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் கூட நேருக்கு நேர் போட்டியிட முடியாது, போட்டியிட்டாலும் டெபாசிட் வாங்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மேலவை உறுப்பினராகவே தொடர்ந்து பதவியேற்கணும் இருக்கார். இது போன்ற நேரடியாக மக்களை சந்திக்காதவங்களுக்கு நாம என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு அமை நாலு அமைச்சர்கள் இருக்கோம். எல்லாமே நிறைய நம்ம ஒன்றிய கழகம், நகர கழக, பேரூர் கழக நிர்வாகிகள் எல்லாமே இருக்கோம். எல்லாருமே மக்களை சந்திச்சு மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறோம், உங்களுக்கு நாங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி தான் நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கோம். ஆனால் இது போன்றவர்களை நம்ம பதவியில வச்சுக்கிட்டு, அது குறிப்பாக மோடி சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு, நான் நினைக்கிறேன் அவங்கெல்லாம் வந்து ஒரு தேர்தலை தோத்தி தோத்து போயிட்டதுக்கப்புறம் ஒன்று கவர்னர் ஆவாங்க, இல்லை மாநில அமைச்சர் தேர்தலில் சந்திக்காம ஒரு பொறுப்பு வாங்கணுங்கிறதுக்காகவே இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் நாம் கண்டிப்பாக நம்முடைய தளபதியின் ஆட்சியிலே அந்த அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு, இங்கே தமிழகத்தில் பாஜக மலரும் மலரும்னு சில பேர் சொல்லிட்டு தெரியறவங்க வாய் அடைக்கிற மாதிரி என்னைக்கும் மலராது. இங்கே சூரியன் தான் உதிக்கும், எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்திற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.